கொண்டு பின்னர் ஏக இறைவனை மறுத்து பிறகு நம்பிக்கை கொண்டு பின்னர் மறுத்து பிறகு இறை மறுப்பை அதிகமாக்கிக் கொண்டோரை அல்லாஹ் மன்னிப்பவனாக இல்லை, அவர்களுக்கு வழிகாட்டுபவனாகவும் இல்லை. நயவஞ்சகர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று எச்சரிப்பீராக. நம்பிக்கை கொண்டோரை விடுத்து ஏக இறைவனை மறுப்போரை அவர்கள் உற்ற நண்பர்களாக்கிக் கொண்டனர். கண்ணியத்தை அவர்களிடமா தேடுகிறீர்கள்? கண்ணியம் யாவும் அல்லாஹுவுக்கே உரியன. அல்லாஹுவின் வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால் அவர்கள் வேறு பேச்சுக்களில் ஈடுபடும் வரை அவர்களுடன் அமராதீர்கள். அவர்களுடன் அமர்ந்தால் அப்போது நீங்களும் அவர்களைப் போன்றவர்களே என்று இவ்வேதத்தில் உங்களுக்கு அவன் அருளியுள்ளான். நயவஞ்சகர்களையும் தன்னை மறுப்போர் அனைவரையும் நரகில் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். அவர்கள் உங்களை கவனித்துக் கொண்டே உள்ளனர். உங்களுக்கு அல்லாஹுவிடம் இருந்து ஒரு வெற்றி கிடைத்தால் உங்களுடன் நாங்கள் இருக்கவில்லையா என்று கூறுகின்றனர். ஏக இறைவனை மறுப்போருக்கு ஏதேனும் வெற்றி கிடைத்தால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்து நம்பிக்கை கொண்டோர் உங்களை வெற்றி கொள்வதை விட்டும் தடுக்கவில்லையா என்று அவர்களிடம் கூறுகின்றனர். கியாமத் நாளில் அல்லாஹ் உங்களுக்கிடையே தீர்ப்பளிப்பான். நம்பிக்கை கொண்டோருக்கு எதிரான வழியை தன்னை மறுப்போருக்கு அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை.